வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் சேர்த்து எழுதுக பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி பிரித்தெழுதுகக்கு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்கெல்லாம் பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், சேர்த்து எழுதுக ஓடை கூட்டல் ஆட. இதுக்கு ஆன்சர் ஓடையாட. இதில் பார்த்தீங்கன்னா நிலைமொழியில் ஓடை, வருமொழியில் ஆடை கொடுத்துருக்காங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இட்டு கூட்டல் ஐ டையா வரும். இங்கே வருமொழியில் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருக்குது. அதே மாதிரியே நிலைமொழியில் கா லாஸ்ட் ஈர் பார்த்தீங்கன்னா ஐ வர்றதுனால இது வந்து உடமிடுமை புணர்ச்சி. ஸோ இங்கே வந்து ஈ வரும். ஈ ஈ ஐக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈ வரும். ஸோ ஈ அப்படிங்கிறதோட ஆ சேர்றப்ப யாவா மாறிடும். ஸோ ஓடையாட, இதுதான் ஆன்சர். ஃபஸ்ட்டு ஓடை கூட்டல் ஆட ஓடையாட. நெக்ஸ்ட்டு வாசல் கூட்டல் அலங்காரம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி வாசல் அலங்காரம். இது பார்த்தீங்கன்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த விதிப்படி இல் கூட ஆ சேர்றப்ப லாவா மாறும். ஸோ வாசல் அலங்காரம். வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம். நெக்ஸ்ட்டு எவன் கூட்டல் ஒருவன் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எவன் ஒருவன். எவன் கூட்டல் ஒருவன் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எவன் ஒருவன். நெக்ஸ்ட்டு உயர்வு கூட்டல் அடைவோம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் உயர்வடைவோம். உயர்வு கூட்டல் அடைவோம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் உயர்வடைவோம். நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக இவை கூட்டல் எல்லாம் இவையெல்லாம். இவை கூட்டல் எல்லாம் இவையெல்லாம். நெக்ஸ்ட்டு தாம் கூட்டல் இனி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தாமினி. தாம் கூட்டல் இனி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தாமினி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இன்று கூட்டல் ஆகி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்றாகி. இன்று கூட்டல் ஆகி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்றாகி. நெக்ஸ்ட்டு இல்லாது கூட்டல் இயங்கும் சேர்த்தெழுதுக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி இல்லாதியங்கும். இல்லாது கூட்டல் இயங்கும் சேர்த்தெழுதுக இல்லாதியங்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிழை திருத்துக. சரியான எண்ணடையை தேர்வு செய்க. இரண்டு கூட்டல் ஆண்டு ஈராண்டு. இரண்டு கூட்டல் ஆண்டு ஈராண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீலம் கூட்டல் வான் சேர்த்தெழுதுக நீலவான். நீலம் கூட்டல் வான் சேர்த்தெழுதுக நீலவான். நெக்ஸ்ட்டு ஓடை கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஓடையெல்லாம். ஓடை கூட்டல் எல்லாம் ஓடையெல்லாம்.
நெக்ஸ்ட்டு, எந்த இரண்டு சொற்களை இணைத்தால் சரியான புதிய சொல் கிடைக்கும்? கண் கூட்டல் அழகு கண்ணழகு. இதில் பார்த்தீங்கன்னா கண் அதாவது தனிக்குறிலுக்கு முன் ஒற்று வந்திருக்கு. அப்போ வந்து ஒற்று இரட்டும் அந்த விதிப்படி இன்னொரு இன் வரும். அந்த இன்னோட இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற ஆ சேர்றப்ப நாவாயிரும். ஸோ கண்ணழகு இதுதான் கரெக்டு. மற்றபடி இந்த ஆப்ஷனில் கொடுத்துருக்கிறதெல்லாம் தப்பாக கொடுத்துருக்காங்க. பன் ப்ளஸ் உண்டு பன்னுண்டு அப்படியே இதை சேர்த்து கொடுத்துட்டாங்க. வின் ப்ளஸ் உண்டு விண்ணுண்டு, கண் ப்ளஸ் உண்டு கண்ணுண்டு, இதெல்லாம் அப்படியே அப்படியே சேர்த்து கொடுத்துருக்காங்க. இது மூணுமே தப்பு. ஆப்ஷன் ஏ தான் சரி. கண் கூட்டல் அழகு கண்ணழகு. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுதல். தூக்கி கூட்டல் கொண்டு தூக்கி கொண்டு. தூக்கி கூட்டல் கொண்டு தூக்கி கொண்டு. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுதல். விழித்து கூட்டல் எழும் விழித்தெழும். விழித்து கூட்டல் எழும் விழித்தெழும். நெக்ஸ்ட்டு பயன் கூட்டல் இலா என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பயனிலா. பயன் கூட்டல் இலா என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பயனிலா. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. முத்து கூட்டல் சுடர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். முத்து கூட்டல் சுடர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். நெக்ஸ்ட்டு முதுமை கூட்டல் மொழி சேர்த்தெழுதும் போது கிடைக்கும் சொல்லறிக முதுமொழி. முதுமை கூட்டல் மொழி சேர்த்தெழுதும் போது கிடைக்கும் சொல்லறிக முதுமொழி. நெக்ஸ்ட்டு கதிர் கூட்டல் ஈன சேர்த்தெழுதுக கதிரீன. கதிர் கூட்டல் ஈன கதிரீன. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. எழுத்து கூட்டல் ஆணி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எழுத்தாணி. எழுத்து கூட்டல் ஆணி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எழுத்தாணி. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுதல். எட்டு கூட்டல் திசை சேர்த்தெழுதுக எட்டு திசை. அதாவது பார்த்தீங்கன்னா எண்ணு பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும், அதுபடி இது புணர்ந்திருக்கு. எட்டு திசை, எட்டு கூட்டல் திசை அப்படிங்கிறது எட்டு திசை. நெக்ஸ்ட்டு பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பாலூறும். பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பாலூறும். நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுதல். வான் கூட்டல் ஒலி வானொலி. வான் கூட்டல் ஒலி வானொலி. நெக்ஸ்ட்டு கல் கூட்டல் தீது என்பது டேஸ் எனவும் சேரும் ஹக்ரீது. கல் கூட்டல் தீது என்பது டேஸ் எனவும் சேரும் ஹக்ரீது. நெக்ஸ்ட்டு களம் கூட்டல் ஏரி சேர்த்தெழுதுக களமேரி. களம் கூட்டல் ஏரி சேர்த்தெழுதுக களமேரி.
நெக்ஸ்ட்டு பிழை திருத்துக. சரியான எண்ணடையை தெரிவு செய்க. இரண்டு கூட்டல் எழுத்து ஈரெழுத்து. இரண்டு கூட்டல் எழுத்து ஈரெழுத்து. நெக்ஸ்ட்டு பிழை திருத்துக. சரியான எண்ணடையை தெரிவு செய்க. ஒன்று கூட்டல் உயிர் ஓர் உயிர். ஒன்று கூட்டல் உயிர் ஓர் உயிர். நெக்ஸ்ட்டு பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று. பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று. பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டிருக்கும். சேர்த்தெழுதுக. பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பருத்தி எல்லாம். பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பருத்தி எல்லாம். நெக்ஸ்ட்டு வட்டு கூட்டல் ஆடினான் என்பதனை சேர்த்தெழுதுக. வட்டாடினான். வட்டு கூட்டல் ஆடினான் என்பதனை சேர்த்தெழுதுக. வட்டாடினான். நெக்ஸ்ட்டு பால் கூட்டல் ஊறும் சேர்த்தெழுதுக. பாலூறும். பால் கூட்டல் ஊறும் சேர்த்தெழுதுக. பாலூறும். நெக்ஸ்ட்டு சரியான இணையை கண்டறிக. இதில் பார்த்தீங்கன்னா மணி கூட்டல் அடி மணியடி அப்படியே சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து மணியடி யாவா வரணும். ஏன்னா இங்கே இதில் பார்த்தீங்கன்னா இன் கூட்டல் ஈ தான் நீயா மாறும். ஸோ இங்கே வந்து கடைசியாக ஈறு வந்து ஈயா இருக்கும், இகர ஈராக இருக்கும். இங்கே வந்து உயிரெழுத்து ஆவா இருக்கிறதுனால உடம்படுமை வரும். ஸோ இங்கே வந்து ஈ வரும். ஈ கூட்டல் ஆ சேர்றப்ப யாவா மணியடின்னு வரணும். ஆனால் இது அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இது தப்பு. மரம் கூட்டல் கிளை மரக்கிளை, இம் போயிட்டு இக்கு வரணும். அதனால் இதுவும் தப்பு. இதில் ஆள் கூட்டல் இலை ஆளிலை, இதுதான் சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஆள் கூட்டல் இலை ஆளிலை அப்படிங்கிறது சரி. அதே மாதிரியே ஆப்ஷன் டியில் பார்த்தீங்கன்னா தே கூட்டல் ஆரம் தேவாரம் அப்படின்னு வரணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே தே ஆரம் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் தப்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் சரியான இணை வந்து ஆள் கூட்டல் இலை ஆளிலை. நெக்ஸ்ட்டு சரியான எண்ணடியை தெரிவு செய்க. ஒன்று கூட்டல் இடம் ஓரிடம். ஒன்று கூட்டல் இடம் ஓரிடம். நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. எதிர் கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க. எதிர் கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க. நெக்ஸ்ட்டு நெடுமை கூட்டல் தேர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நெடுந்தேர். நெடுமை கூட்டல் தேர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நெடுந்தேர்.
நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுதல். காடு கூட்டல் ஆறு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. காடு கூட்டல் ஆறு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. நிலவு கூட்டல் என்று நிலவென்று. நிலவு கூட்டல் என்று நிலவென்று. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுதல். புளி கூட்டல் சோறு புளிஞ்சோறு. இது பார்த்தீங்கன்னா இனமிகழ் அந்த விதிப்படி இந்த சோ இச்சுக்கு இன எழுத்து வந்து இஞ்சு, சோ இஞ்சு வந்திருக்கு. சேர்த்தெழுதுதல். புளி கூட்டல் சோறு புளிஞ்சோறு. நாடு கூட்டல் என்ற என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நாடென்ற. நாடு கூட்டல் என்ற என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நாடென்ற. நெக்ஸ்ட்டு பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்தெழுதுக பொங்கல் அன்று. பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்தெழுதுக பொங்கல் அன்று. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுதல். பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை. பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை. சரியான எண்ணடையை தெரிவு செய்க. ஒன்று கூட்டல் தலைவன் ஒரு தலைவன். இதில் பார்த்தீங்கன்னா வருமொழியில் உயிரெழுத்து இருந்துச்சுன்னா அப்போ ஓர் வரணும். வருமொழியில் மற்றபடி இந்த மாதிரி உயிர்மெய் எழுத்து இருக்கிறப்ப ஒரு வரணும். உயிரெழுத்து இருந்தால் ஓர், அதே இங்கே உயிர்மெய் எழுத்து இருக்கிறதுனால ஒரு. ஒன்று கூட்டல் தலைவன் ஒரு தலைவன். வாழை கூட்டல் இலை சேர்த்தெழுதுக வாழை இலை. வாழை கூட்டல் இலை வாழை இலை. நெக்ஸ்ட்டு அறிவு கூட்டல் உடைமை சேர்த்தெழுதுக அறிவுடைமை. அறிவு கூட்டல் உடைமை சேர்த்தெழுதுக அறிவுடைமை. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. இன்புற்று கூட்டல் இருக்க இன்புற்றிருக்க. இன்புற்று கூட்டல் இருக்க இன்புற்றிருக்க. நெக்ஸ்ட்டு களம் கூட்டல் ஏரி என்ற சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் களமேரி. களம் கூட்டல் ஏரி என்ற சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் களமேரி. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. கண் கூட்டல் இல்லது கண்ணில்லது. சேர்த்தெழுதுக. கண் கூட்டல் இல்லது கண்ணில்லது. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. இன்பு கூட்டல் உருகு இன்புருகு. இன்பு கூட்டல் உருகு இன்புருகு. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுதல். உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் உள்ளுவதெல்லாம். உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது உள்ளுவதெல்லாம். நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுதல். வான் கூட்டல் ஒலி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானொலி. வான் கூட்டல் ஒலி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானொலி.
இடம் கூட்டல் எங்கும் சேர்த்தெழுதுக. இடமெங்கும். இடம் கூட்டல் எங்கும் இடமெங்கும். நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. காடு கூட்டல் ஆறு காட்டாறு. காடு கூட்டல் ஆறு காட்டாறு. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. தமிழ் கூட்டல் எங்கள் தமிழெங்கள். தமிழ் கூட்டல் எங்கள் தமிழெங்கள். சேர்த்தெழுதுக. பனி கூட்டல் காற்று பனிக்காற்று. பனி கூட்டல் காற்று பனிக்காற்று. இன்பு கூட்டல் உருகு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்புருகு. இன்பு கூட்டல் உருகு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்புருகு. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. ஓடை கூட்டல் எல்லாம் ஓடையெல்லாம். ஓடை கூட்டல் எல்லாம் ஓடையெல்லாம். சேர்த்தெழுதுக. கால் கூட்டல் இறங்கி காலிறங்கி. கால் கூட்டல் இறங்கி காலிறங்கி. நெக்ஸ்ட்டு செயல் கூட்டல் இலக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் செயலிழக்க. செயல் கூட்டல் இலக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் செயலிழக்க. நெக்ஸ்ட்டு சரியான விடையை தேர்க. பண் கூட்டல் அழகு பன்னழகு. பண் கூட்டல் அழகு பன்னழகு அப்படிங்கிறது தான் சரி. மற்றபடி இந்த மூணு ஆப்ஷனும் தப்பாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சிறப்பு கூட்டல் உடையார் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் சிறப்புடையார். சிறப்பு கூட்டல் உடையார் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் சிறப்புடையார். நெக்ஸ்ட்டு என்று கூட்டல் உரைக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்றுரைக்கும். என்று கூட்டல் உரைக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்றுரைக்கும். சேர்த்தெழுதுதல். கட்டி கூட்டல் அடித்தல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கட்டியடித்தல். கட்டி கூட்டல் அடித்தல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கட்டியடித்தல். நெக்ஸ்ட்டு சரியான விடையை தேர்க. கண் கூட்டல் உண்டு கண்ணுண்டு. இதில் வந்து சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் ஏ கண் கூட்டல் உண்டு கண்ணுண்டு. மற்ற மூணு ஆப்ஷனும் தப்பாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சரியான விடையை தேர்க. கண் கூட்டல் அழகு கண்ணழகு. கண் கூட்டல் அழகு கண்ணழகு. நெக்ஸ்ட்டு வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வாசல் அலங்காரம். இது பார்த்தீங்கன்னா தப்பு, ஆப்ஷன் டி. இதுக்கு வந்து ஆப்ஷன் பி தான் வரணும். இதில் ரெண்டு லா வரணும், ஆனால் இங்கே ஒன்று தான் வந்திருக்கு. வாசல் கூட்டல் அலங்காரம் அப்படிங்கிறது வாசல் அலங்காரம், ஆப்ஷன் பி தான் சரி. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. ஆத்திச்சூ ஆத்தி கூட்டல் சூடி ஆத்திச்சூடி. சேர்த்தெழுதுக. ஆத்தி கூட்டல் சூடி ஆத்திச்சூடி.
நெக்ஸ்ட்டு எதிர்கூட்டல் ஒலிக்க என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதிரொலிக்க. எதிர்கூட்டல் ஒலிக்க என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதிரொலிக்க. வானம் கூட்டல் அறிந்த என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானமறிந்த. வானம் கூட்டல் அறிந்த என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானமறிந்த. மானம் கூட்டல் இல்லா என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மானமில்லா. மானம் கூட்டல் இல்லா மானமில்லா. இடம் கூட்டல் எங்கும் இடமெங்கும். இடம் கூட்டல் எங்கும் இடமெங்கும். விகார புணர்ச்சி இல்லாத சொல்லை கண்டறிக. இதில் பார்த்தீங்கன்னா வாழை மரம் அப்படிங்கிறது இயல்பு புணர்ச்சி. மற்றபடி தமிழ்தாய் இதில் பார்த்தீங்கன்னா தோன்றல் விகாரம் வந்திருக்கு. விற்கொடி இதில் பார்த்தீங்கன்னா திரிதல் விகாரம் வந்திருக்கு. வில் கொடி அப்படிங்கிறது விற்கொடி அப்படின்னு வந்திருக்கு. இதில் மன மகிழ்ச்சி இதில் பார்த்தீங்கன்னா மனம் மகிழ்ச்சி அதில் இம் போயிருக்கும். ஸோ இது வந்து கெடுதல் விகாரம். இந்த ஏபிடி மூணு வந்து விகார புணர்ச்சி, சி தான் இயல்பு புணர்ச்சி. ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி வாழை மரம். விகார புணர்ச்சி சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி வாழை மரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சேர்த்தெழுதுதல். பால் கூட்டல் ஊறும் பாலூறும். இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு. பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம், இதுவும் ரிப்பீட் ஆயிருக்கு. பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம். சேர்த்தெழுதுக. நூல் கூட்டல் அகம் நூலகம். நூல் கூட்டல் அகம் நூலகம். காடு கூட்டல் ஆறு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. காடு கூட்டல் ஆறு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. நெக்ஸ்ட்டு அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிந்தது அனைத்தும். அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிந்தது அனைத்தும். நெக்ஸ்ட்டு எழுத்து கூட்டல் ஆணி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எழுத்தாணி. எழுத்து கூட்டல் ஆணி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எழுத்தாணி. நெக்ஸ்ட்டு வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வாசல் அலங்காரம். வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வாசல் அலங்காரம். ரெண்டுலா வரணும், இதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. மரம் கூட்டல் வேர் மரவேர். மரம் கூட்டல் வேர் மரவேர். நெக்ஸ்ட்டு சொற்களை இணைத்து புதிய சொற்கள் உருவாக்குக. நாட்டுப்புறம் கூட்டல் பாடல் நாட்டுப்புற பாடல். சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. நாட்டுப்புறம் கூட்டல் பாடல் நாட்டுப்புற பாடல்.
நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. தம் கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தம்முயிர். தம் கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தம்முயிர். சேர்த்தெழுதுக. அடிக்கும் கூட்டல் அலை என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அடிக்கும் அலை. அடிக்கும் கூட்டல் அலை என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அடிக்கும் அலை. இந்த வீடியோவில் சேர்த்தெழுதுக பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.